ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Curly Vlogz and நான் உங்க logusuji. So இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஐகானிக் டெம்பிளை தான் பார்க்க போறீங்க. ஸோ நம்மளுடைய சென்னை மக்களுக்கு ஆன் ஸ்பாட் டக்குன்னு ஒரு இடத்துக்கு வரணும்னா அது ஈசிஆர் தான். ஸோ இந்த ஈசிஆர்ல ஏகப்பட்ட டெம்பிள்ஸ் இருக்கு. பட் நம்ம இன்னைக்கு பார்க்க போற டெம்பிள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஐகானிக்கா டெம்பிள், நார்த் இந்தியன் ஸ்டைல்ல ஒரு டிஃப்ரெண்டா சாமி மட்டும் கும்பிட வராம கோயிலையும் நல்லா ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல்ல நீங்க சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி டெம்பிள் நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அந்த டெம்பிள் எங்க இருக்கு, எப்படி வரணும், எத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிற அந்த டைமிங் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ அப்படி நம்ம இந்த ஈசிஆர்ல லொக்கேட் ஆகி இருக்க ஜெகநாத் ஷ்ரைன், ஆமாங்க, பூரி ஜெகநாத் அவருடைய ஆலயம் இந்த ஈசிஆர்ல லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டெம்பிள் எங்க இருக்கு, இதுக்கு எப்படி போகணும், இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த பூரி ஜெகநாத் பின்னாடி மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசால ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதோட ஒரு ரிசம்பிள்ஸ் தான் இப்போ ஈசிஆர்ல இருக்க ஒரு கோயில். ஆனா ஒடிசால இந்த கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு வரலாறு சொல்லப்படுது, இந்த கோயில் எப்படி உருவாச்சு அப்படின்னு. ஸோ இந்த பூரி ஜெகநாத் அவருடைய வரலாறை நான் முழுமையா சொல்றேன். அதன் பிறகு ஈசிஆர்ல இருக்கக்கூடிய இந்த டெம்பிள் எங்க இருக்கு, இதுக்கு நீங்க எப்படி போகணும் அப்படிங்கிற தகவல்லாம் நான் சொல்றேன். ஸோ இந்த பூரி ஜெகநாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் இருக்கக்கூடிய அந்த கோயிலை பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீல மாதவர் அப்படிங்கிறது தான் அந்த கிருஷ்ணருடைய ஒரு உருவம். இந்த நீல மாதவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த காலத்துல மன்னரா இருந்த இந்திர துய்மா அப்படிங்கிற இவருடைய கனவுல வராரு. இந்திர துய்மாவுடைய கனவுல வந்த அந்த நீல மாதவர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்ன மாளவாக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அதாவது மாளவான்ற அவருடைய இடத்துக்கு நீ என்னை அழைச்சிட்டு வான்னு கிருஷ்ணர் கனவுல சொன்னதா இந்திர துய்மா நினைக்கிறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய வித்யாபதி அழைச்சு, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வித்யாபதி அப்படின்ற நபரை அழைச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ உடனே நீல மாதவன், அதாவது நீல கலர்ல ஸ்டாச்சுவா இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் எங்க இருந்தாலும் அவரை நம்மளுடைய மாளவாக்கு அழைச்சிட்டு வா, இதுதான் உனக்கான வேலை அப்படின்னு சொல்லி அந்த வித்யாபதி கிட்ட கொடுக்குறாரு. இந்த வித்யாபதியும் எல்லா இடங்கள்லையும் தேடுறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது, பழங்குடியினர்கிட்ட தான் இந்த நீல மாதவர் இருக்காருன்னு. குறிப்பா பழங்குடியினர்களுடைய தலைவர், அதாவது அந்த ஒடிசால அந்த காலத்துல பழங்குடியினரா இருந்தவர்கள்ல அந்த பழங்குடியினர் தலைவர் விஸ்வாசு அப்படிங்கிற இவருக்கு தான் குறிப்பா அந்த நீல மாதவர்களுடைய கோயில் எங்க இருக்குன்னு தெரியும், அந்த நீல மாதவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறது தெரியும்னு வித்யாபதிக்கு தெரியுது. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்ச வித்யாபதி உடனே இந்த பழங்குடியின தலைவருடைய மகள் லலிதாவை கல்யாணம் பண்றாரு. அதாவது இந்த பழங்குடியின தலைவர் விஸ்வாசுவுடைய மகள் லலிதாவை இந்த வித்யாபதி திருமணம் பண்ணிக்கிறார். இப்-, இப்போ இந்த பழங்குடியின தலைவர் விஸ்வாசுக்கு வித்யாபதி மருமகனா மாறிடுறாரு. ஸோ மருமகனா மாறின இவர் இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, நான் உங்களோட மருமகனாச்சே, உங்க மருமகனையே நீங்க நீலமாதவனை பார்க்க அழைச்சிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு திருப்பி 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 ரிப்பீட்டடா டார்ச்சர் பண்றாரு விஸ்வாசுவை. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்ச பழங்குடியின தலைவர் உடனே ஒரு ஐடியா பண்றாரு. அதாவது இந்த வித்யாபதியோட கண்ணை கட்டி நீலமாதவர் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் இங்கதான் அந்த கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக அவரை கண்ணை கட்டி அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அந்த இடத்துக்கு போய் இதுதான்ப்பா கோயில், இங்கதான் இந்த ஸ்டாச்சு இருக்கு, இவர் தான் நீலமாதவர், கும்பிட்டுக்கோ அப்படின்ற மாதிரி காட்டுறாரு. ஸோ அதையே கும்பிட்டுட்டு வந்த வித்யாபதி உடனே இந்திர துய்மா மன்னனை கூப்பிடுறாரு, இந்த இடத்துலதான் அது இருக்கு அப்படின்னு. அதுவும் எப்படி அவரை அழைச்சிட்டு போறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி விஸ்வாசு அவரை அழைச்சிட்டு போனார் இல்லையா, அப்போ இவரு கண்ணை கட்டி இருந்தாலும் அவருடைய கையில கடுகை வச்சுட்டு இருந்தாராம். ஸோ போற வழியெல்லாம் கடுகை போட்டுட்டே போக ஒரு சில நாட்கள் கழிச்சு அந்த கடுகு அப்படியே அதே இடத்துல வளர ஆரம்பிச்சிருச்சாம். ஸோ எந்த இடத்துல கடுகு நீட்டா வளர்ந்துருக்கோ அந்த இடத்த பின்பற்றிட்டே போய் அந்த பாதையிலேயே போய் நீலமாதவர் இருக்கக்கூடிய அந்த கோயில் எங்க இருக்கு அப்படிங்கிறத வித்யாபதி கண்டுபிடிச்சிடலாம்னு எண்ணி இந்திர துய்மா மன்னனை அழைச்சிக்கிட்டு அந்த வழியாவே போறாரு. ஆனா அங்க போய் பார்த்தா அவங்களுக்கு இன்னும் அதிர்ச்சியான விஷயம் காத்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த கோயில் மட்டும் அங்க இருக்கு, நீலமாதவர் அங்க இல்ல. குறிப்பா எந்த நீலமாதவரை தன் கண்ணால பார்க்கணும்னு இந்திர துய்மா மன்னன் போனானோ அங்க அந்த கடவுள் இல்ல. உடனே ஷாக்கான அந்த இந்திர துய்மன் தான் இதுக்கு மேல எதையுமே பண்ண போறதில்ல, நான் நீலமாதவரை பார்க்காம இந்த இடத்த விட்டு நகர போறதில்ல, சாப்பிட போறதில்ல, தண்ணி குடிக்க போறதில்ல அப்படின்னு அங்கேயே உட்கார்ந்துடுறானா. ரொம்ப நாட்களா இவன் சாப்பாடு தண்ணி இல்லாம தவம் புரியிற மாதிரி அதே இடத்துல இருந்ததுனால அந்த இடத்துல நீலமாதவர் அவர் கண் முன்னாடி வராரு. அவர் வந்து சொல்ற எ-, வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நீ எனக்காக ஒரு கோயிலை கட்டு, அந்த கோயில்ல நான் வந்து குடியிருப்பேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி அனுப்புறாரு. இதை கேட்ட இந்திர துய்மன் ரொம்பவே சந்தோஷமாகி உடனே போய் ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டுறாரு. ஸோ அந்த கோயில் தான் இப்போ இந்த மிகப்பெரிய பூரி ஜெகநாதனுக்காக ஒடிசால இருக்கக்கூடிய கோயில். ஒரு மிகப்பெரிய ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், அது பெருமையான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மிகப்பெரிய கோயிலை இவர் கட்டுறாரு. ஸோ இப்போ இங்க என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த கோயிலை இவர் கட்டி முடிக்கிறாரு. ஆனா கோயிலுக்கு மூலவர் இல்லை, கோயிலுக்கான விக்கிரகம் இல்லை. எங்க போச்சு விக்கிரகம்? விக்கிரகம் இல்லாம எப்படி நம்ம கோயிலை தொடங்க முடியும், கோயில்ல எப்படி பூஜை செய்ய முடியும் அப்படின்னு கோயிலை கட்டி முடிச்சுட்டு எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம இந்திர துய்மன் முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் இந்திர துய்மனுடைய கனவுல கடவுள் வராரு.
கோயில் கட்டியாச்சு, உனக்கு இப்போ விக்கிரகம் இல்லைன்னு கவலையா இருக்குன்னு எனக்கு புரியுது. நீ கடற்கரைக்கு போ, அந்த கடற்கரையில கிடைக்கக்கூடிய கட்டைகளை எடுத்து மூலவர் திருமேனிய செய்யி அப்படின்னு அவருடைய கனவுல வந்து கடவுள் சொல்றாரு. குறிப்பா கிருஷ்ணர் சொல்றாரு. இதை கேட்டு அங்க அருகில் இருக்கக்கூடிய அந்த ஒடிசாவுடைய கடற்கரைக்கு அவர் போறாரு. அங்க இருக்கக்கூடிய மூன்று மரக்கட்டைகளை தன்னுடைய கையில எடுக்கிறாரு. இப்படி இவர் கையில எடுக்கும் பொழுதுதான் அங்க ஒரு சிற்பி வராரு. அந்த சிற்பி கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டிட்டேன், அதுக்கு விக்கிரகம் கிடையாது, நீங்க தான் இந்த விக்கிரக இந்த கட்டைகளை விக்கிரகமா கடவுளா மாற்றி எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றாரு. அப்படி சொல்லும்போது அந்த சிற்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இருபத்தி எட்டு நாள் இந்த ஒரு கட்டையை கடவுளா மாத்துறேன். ஆனா அந்த இருபத்தி எட்டு நாளும் நான் கதவு பூட்டப்பட்டு அந்த கோயிலுக்குள்ளே தான் இருப்பேன். கோயில் கதவை திறக்கக்கூடாது, எனக்கு சாப்பாடு தண்ணி நீங்க எதுவுமே எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இதை கேட்ட இந்திர தூய்மன் இன்னுமே ஷாக் ஆகுறாரு. இப்படி ஒருத்தர் நம்ம விட்டுட்டு போனா சாப்பாடு தண்ணி இல்லாம அவர் எப்படி வேலை பார்ப்பாரு, அவர் எப்படி உயிரோட இருப்பாரு அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆறாரு. இருந்தாலும் அவர் இப்படி கேட்கறத அடுத்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அந்த சிற்பிக்கிட்டேயே அந்த வேலையை ஒப்படைச்சுக்கிட்டு அப்படியே அந்த இடத்தை விட்டு நகர்ந்துடுறாரு. இப்போ ஒவ்வொரு நாளும் அந்த கோயிலுடைய வாசல்ல போய் நிக்கிறாரு இந்திர தூய்மன். அதாவது வாசல்ல நின்னு உள்ள சிற்பி செதுக்குற சத்தம் கேக்குதா அப்படிங்கிறத மட்டும் கவனிக்கிறாரு. சிற்பி செதுக்குற சத்தம் கேக்குது, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் இவர் திரும்பி திரும்பி வராரு. இப்படி இருபத்தி ஏழு நாளும் பண்றாரு. இருபத்தி ஏழு நாளும் அங்க சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு சரியான முறையில. ஆனா இருபத்தி ஏழாவது நாள் அவர் அங்க போய் நிற்கும் பொழுது சத்தம் எதுவுமே கேட்கல, ரொம்பவே அமைதியா இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு இவருக்கு புரியல. உடனே இவரு ரொம்ப டென்ஷன் ஆகி கோபப்பட்டு, இதுக்கு மேல என்னால இப்படி ஒரு விஷயத்த பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, உள்ள ஒரு உயிர் போயிருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பயந்து உடனே உள்ள அந்த கதவை திறக்கிறாரு. கதவை திறந்தா அங்க அந்த சிற்பியும் இல்ல, யாருமே இல்ல. என்ன நடந்தது, எங்க போனார் இந்த சிற்பி, பூட்டின கோவிலுக்குள்ள இருந்து அவர் எப்படி வெளில போக முடியும் அப்படின்னு அவர் ஷாக் ஆகுறாரு. அப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, வந்தது அந்த கிருஷ்ணரே. ஆனா அந்த கோயிலுக்குள்ள அந்த கிருஷ்ணர் அதே இடத்துல அப்படியே மறைஞ்சிட்டாரு. அதாவது அந்த கோயிலுக்குள்ளேயே அவர் அங்கேயே இருக்காரு அப்படிங்கிறது தான். அண்ட் அவர் செதுக்குன அந்த சிலை, அதாவது அங்க அவர் ஒரு அசரீரி வந்து அவர்கிட்ட சொன்னதான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் தான் உன்னை சோதிக்கிறதுக்காக வந்தேன், நீ என்னோட சோதனையை கடக்கல. அதாவது இருபத்தி எட்டு நாள் நீ பொறுத்திருந்த அப்படின்னா இன்னும் அழகான உனக்கு ஒரு கடவுளா கிடைச்சிருப்பேன். இருந்தாலும் உன்னுடைய சோதனையை நீ பொறுக்க முடியாம இருபத்தி ஏழாவது நாளே கதவை திறந்துட்ட, அதனால இப்போ இந்த இடத்துல இருந்து மறைஞ்சு நான் இங்கேயே தான் இருக்க போறேன் அப்படின்னு அசரீரியா அவர்கிட்ட சொன்னதா சொல்லப்படுது. அண்ட் இதை தொடர்ந்து தான் இந்த பூரி ஜெகநாத் கோயில் உருவாச்சு. ஆனா அது மட்டும் இல்லாம அந்த கோயில்ல மூலவர் கிருஷ்ணரை கருப்பு கலர்ல வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி பலராமரை வெள்ளை கலர்லையும், சுபத்திரை இவங்களை மஞ்சள் நிறத்துலையும், இந்த மூணு தெய்வத்தையும் தான் கிருஷ்ணரா இவர் உருவாகி அந்த இடத்துல பிரசித்தி பெற்று இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒடிசால இருக்கக்கூடிய மிகப்பெரிய பூரி ஜெகநாத் டெம்பிளை தான் ரிசம்பிள் பண்ணி இப்போ ஈசிஆர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜெகநாத் ஷ்ரைன் டெம்பிள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டெம்பிள் உருவாகிறது, அதாவது நீங்க ஈசிஆர்ல பார்க்கக்கூடிய இந்த டெம்பிள் இல்லை, ஒடிசால இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் உருவாகிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு, குறிப்பா அந்த தெய்வம் பூரி ஜெகநாத் பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு அப்படின்னா அது இதுதான். ஸோ அந்த ஒரு தெய்வத்தை ரிசம்பிள் பண்ணி அந்த ஒரு தெய்வத்திற்கான கோயில் தான் இப்போ ஈசிஆர்ல இருக்கக்கூடிய ஜெகநாத் ஷ்ரைன் அப்படிங்கிற இந்த டெம்பிள். ஸோ இந்த கோயிலுக்கு நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னா, இந்த கோயில் ஜஸ்ட் சென்னையிலேருந்து வெறும் ஒரு ஒன் ஹவர் தாங்க. நீங்கள் அதுவும் டூ வீலரில் போனீங்க அப்படின்னா எங்கேருந்து போனாலுமே maximum one to one and half ஹவரில் நீங்கள் அங்கே போயிட முடியும். ஸோ நாங்கள் இந்த கோயிலுக்கு அப்படி தான் விசிட் பண்ணோம். ஸோ இந்த கோயிலோடு சேர்த்து இன்னும் ஒரு சில நார்த் இந்தியன் டெம்பிளுக்கும் நாங்கள் விசிட் பண்ணோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் ஆன் the back வந்துக்கிட்டே இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி இந்த பூரி ஜெகநாத் இவருடைய வரலாறு, இந்த டெம்பிளோட சிறப்பு குறித்து உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை மேக் பண்ணேன். ஸோ நாங்கள் சென்னையில் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால ஜஸ்ட் ஒன் ஹவரில் பை டூ வீலரே இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னா பை டூ வீலர் நீங்கள் வரலாம். ஸோ இந்த ஜெகநாத் ஷ்ரைன் அப்படிங்கிற கூகுள் மேப்போட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ டூ வீலர் இல்லை காரில் வரீங்க அப்படின்னா அந்த மேப் லிங்க்கை நீங்கள் டச் பண்ணாலே போதும், டேரெக்டாக இந்த டெம்பிளுக்கு போக வேண்டிய ரூட்டை அது காமிச்சு கொடுத்துரும். அப்படி இல்லைங்க நான் பை பஸ் வரேன் அப்படின்னு சொன்னால் என்கிட்ட டூ வீலரோ காரோ எதுவும் கிடையாது, இருந்தாலும் நான் பஸ்ஸிலே வந்து இந்த கோயிலோட சிறப்பை கேட்டிருக்கேன், அதனால நான் போய் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் திருவான்மியூருக்கு வந்துருங்க. ஸோ திருவான்மியூருக்கு வந்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மருதீஸ்வரர் டெம்பிள் பஸ் ஸ்டாப் கிட்ட வந்துருங்க. ஸோ அந்த எக்ஸாக்ட்லி அந்த பிளேஸில் தான் மகாபலிபுரம் பஸ் எல்லாமே போகும். ஸோ நீங்கள் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட மாமல்லபுரம் பஸ் போகிற பஸ் ஸ்டாப்புன்னு கேட்டிங்கன்னாலும் சொல்லுவாங்க, இல்லை மருதீஸ்வரர் டெம்பிள் பஸ் ஸ்டாப்புன்னு கேட்டிங்கன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டு ஒன் not nine நூற்றி ஒம்பது, ஒன் not nine C நூற்றி ஒம்பது சி, ஒன் not nine D ஐநூற்றி எண்பத்தி எட்டு இந்த நாலு பஸ் நம்பரும் இந்த கோயில் வழியாக தான் போகும். அதாவது இந்த நாலு பஸ்ஸில் நீங்கள் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் அந்த பஸ்ஸில் கானத்தூர் பஸ் ஸ்டாப் எங்கன்னு கேட்டு இறங்கிடுங்க. ஸோ கானத்தூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு அங்கே யார்கிட்ட இந்த ஜெகநாத் ஷ்ரைனுக்கு எப்படி போகணும், அந்த ஜெகநாத் டெம்பிளுக்கு எப்படி போகணும்னு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வழி சொல்லுவாங்க. ஸோ அந்த கானத்தூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து ஒரு எழுநூறு மீட்டர் தான், ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா இந்த ஜெகநாத் ஷ்ரைன் டெம்பிள் வந்துடும். ஸோ ரொம்ப பெரிய டெம்பிளாலாம் இருக்காது, ஆனால் ஆர்கிடெக்டில் கட்டடக்கலையில் நீங்கள் பார்க்கும்போது விஷுவலி உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இவ்வளோ அழகான ஒரு கடவுளுடைய வரலாறை கேட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக நேரில் பார்க்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும். ஸோ எப்படி ஒடிசால அந்த மூன்று கடவுள்கள் நான் சொன்ன மாதிரி மூலவர் கிருஷ்ணர், பலராமர், சுபத்ரை இவங்க மூணு பேரும் இருந்தாங்களோ அதே மாதிரி இங்கே இந்த ஈசிஆரில் இருக்கக்கூடிய ஜெகநாத் ஷ்ரைன்லையும் இந்த மூணு கடவுள்களுடைய சிலையும் இருக்கும். அண்ட் அதுக்கு ஆராதனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் விமலாதேவி, ஒரு பக்கம் மகாலட்சுமி, பிள்ளையார் எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஸோ இந்த டெம்பிள் வந்து ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கிடைக்கும். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய கோயிலுக்கு நம்ம போயிருப்போம். ஈவன் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு கூட சில பேர் விசிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நார்த் இந்தியா கோயிலுக்கு நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஈசிஆரில் இருக்கக்கூடிய இந்த ஜெகநாத் ஷ்ரைனுக்கு தான் நீங்கள் விசிட் பண்ணணும். ஸோ பூரி ஜெகநாத் அவர்களுடைய வரலாறு எவ்வளோ ஒரு டீப்பான வரலாறு, ஒடிசால அந்த கோயில் இவ்வளோ பிரம்மாண்டமாக எப்படி ஒரு கிரேட் ஹிஸ்ட்ரியோட உருவாகி இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அதை தொடர்ந்து தான் இந்த ஜெகநாத்துடைய ஷ்ரைன் ஈசிஆரில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கோயிலுக்கு நான் போன கதையும் இந்த கோயிலோட கதையும் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தெரியாத பல தகவல்கள், குறிப்பாக பல கோயில்கள், மர்மமான இடங்கள் குறித்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Curly Vlogz என்ன மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye. This is logusuji.